எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இந்த வரவு செலவு திட்டத்தில் இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது 4218.2 பில்லியன் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த 4218.2 பில்லியனில் 2898.1 பில்லியன் நடைமுறை செலவுகளுக்காக, மீண்டெழும் செலவுகளுக்காக வழங்கப்படுகிறது. இவ்வளவு இந்த மீண்டெழும் நடைமுறை செலவு என்பது கிட்டத்தட்ட இதிலே பெரும்பகுதி சம்பளங்களாக வழங்கப்படுகிறது. இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள். எங்கள் நாட்டிலே இப்பொழுது கொஞ்சம் முதல் பிரதம அமைச்சர் அவர்கள் சொன்னார், இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட 43,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது. 2000 சொச்ச பேர் தேசிய பாடசாலைகளிலும் மிகுதி பேர் 41,000 பேர் வரை மாகாண பாடசாலைகளில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே கல்வியினுடைய அந்த விளைவு என்பது எவ்வளவு பேர் பற்றாக்குறையோடு இந்த நாடு இருக்கிறது. ஆனால் இந்த யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது. இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகின்றீர்கள், இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள், இவர்களை வைத்தே ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள். பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது. அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உலகத்திலே பல நாடுகள் உண்டு, படையினர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் படையினருக்குரிய சிகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர, ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் அறவிட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள். உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது. அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த உணவகத்தில் இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. காரணம் ஏன் அந்த நிலைமை? நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள், ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே இராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம். தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும்.